الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய முதலாவது தராவீகை நிறைவேற்றிவிட்டு நாமெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். வல்ல அல்லாஹு தாலா இந்த ரமலானினுடைய முழுமையான முப்பது நோன்புகளையும் முழுமையான தராவீகளையும் அடையக்கூடிய, அவற்றை நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்ற துவாவோடு துவங்குகின்றேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீபத்திய நாட்களிலே நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள், நிறைய முசீபத்துகள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அன்றாட வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடிய நிறைய முசீபத்துகள் இருக்கிறது. ஆக இது மாதிரியான முசீபத்துகள் நம்முடைய வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட கடைசி வரையிலும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே நாம் தற்காலத்திலே சமீபத்திய நாட்களிலே பார்க்கும்போது நம்முடைய திருக்குரானினுடைய சட்டத்திட்டங்களில் கூட கை வைத்து மாற்றம் செய்வதற்காக முயற்சி செய்த சில முசீபத்துகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய வக்குஃபு சொத்துகளிலே கை வைத்து அவைகளை அபகரிக்கக்கூடிய சூழ்ச்சியில் ஈடுபடக்கூடிய முசீபத்துகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதல்லாமல் ஆங்காங்கே இஸ்லாத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக தங்களுடைய விஷக்கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய முசீபத்துகளை தற்காலத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதல்லாமல் நம்முடைய வாழ்க்கையின் அன்றாடம் நாம் காணக்கூடிய நிறைய முசீபத்துகளை பார்க்கிறோம். அதிலே சில முசீபத்துகள் நம்மோடு உலாவக்கூடியதாக கூட இருக்கலாம், அல்லது நமக்கு தெரியாமல் நம்மை காணாமல் நாமை பேசக்கூடிய நிறைய முசீபத்துகளை நாம் பார்க்கிறோம். ஆக திருக்குரானிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறான். இந்த மாதிரி முசீபத்துகளை எல்லாம் சந்தித்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து அல்லாஹ் தாலா அழகிய வழிகாட்டுதலை நமக்கு தருகிறான். அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதாவது அவர்கள் சோதனைக்கு உள்ளாகும் அந்த சூழ்நிலையிலே அவர்கள் தங்களுக்கு எத்தகைய துன்பம் ஏற்பட்ட போதிலும் நிச்சயமாக நாம் அல்லாஹ்விற்காகவே இருக்கிறோம், நிச்சயமாக நாம் அவனிடமே மீளுவோம் என்று அவர்கள் கூறுவார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்கிறான். இன்றைய தராவியில் ஓதப்பட்ட இரண்டாவது அத்தியாயத்தினுடைய தராவியினுடைய கடைசி பகுதியிலே வந்த வசனம் இது. காலு இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதாவது எப்பேற்பட்ட முசீபத்து வந்தாலும் எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த வசனத்திற்கு முன்னால் கடைசியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், வ பஷீரில் முஃமினீன், நபியே மூமின்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்று ஒரு வசனத்தை அல்லாஹ் இந்த வசனத்துக்கு முன்னால் உள்ள வசனத்தின் கடைசி பகுதியிலே சொல்லுகின்றான். அதாவது சோதனைகள் வரும்போது பொறுமை காத்து இருக்கக்கூடியவர்களுக்கு சுப செய்தி என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லுகின்றான். வ பஷீரி சாபிரின் என்று அல்லாஹ் தஆலா பிறிதொரு வசனங்களிலே சொல்லுகின்றான். பொறுமையாளர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இது மாதிரி சோதனைகள் வரும்போது, முசீபத்துகள் வரும்போது, அந்த முசீபத்துகளை சந்திக்கும் போது அல்லது சந்தித்ததற்கு பின்னால் நமக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சல்களின் போது நாம் பேண வேண்டிய வழிமுறை என்ன என்று பார்த்தோமேயானால், பொறுமையாக இருந்து இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று ஓதிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கட்டளையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவருக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டால் அவர் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிக் கொள்ளட்டும். யா அல்லாஹ், என்னுடைய துன்பத்தை நான் பொறுத்து கொள்கிறேன், எனக்கு சிறந்த நற்கூலியை தருவாயாக, மேலும் எனக்கு சிறந்த பகரத்தை தருவாயாக என்று சொல்லிக் கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திருமதி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியானுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு அப்போது அவன் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லி, யா அல்லாஹ், என்னுடைய இந்த துன்பத்திற்கு சிறந்த நற்கூலியை நீ தா, மேலும் சிறந்த பகரத்தையும் கொடு என்று துவா கேட்டால் அல்லாஹ் தாலா நற்கூலியையும் சிறந்த பகரத்தையும் அவருக்கு தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்து விட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல மேற்கண்ட துவாவை அன்னை உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓதினார்கள். அதன் காரணமாக சிறந்த பகரத்தை கொடு இறைவனே என்று அவர்கள் கேட்டதனால் சிந்தனைக்கும் எட்டாத மிகச்சிறந்த பகரமான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அல்லாஹ் தாலா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கணவனாக தந்துவிட்டான். இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், சிரமங்களை துக்கங்களை கூட மார்க்கம் வழிகாட்டக்கூடிய வகையிலே நாம் அணுக வேண்டும். நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை இழப்புகளை நாம் சகித்து கொள்கிற போது அதற்கு பிரதிபலனாய் ரப்புல் ஆலமீன் சிறந்த பகரத்தை நமக்கு வழங்குவான். இழப்புகளில் மாத்திரமல்ல, சிறு சிறு இடையூறுகளிலேயும் சிரமங்களிலேயும் நம்முடைய இறைவனை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதை இந்த வசனங்களும் இந்த சம்பவங்களும் நமக்கு சொல்லுகிறது. ஹசரத் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் இருக்கும்போது விளக்கு அணைந்து விட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னார்கள். நான் கேட்டேன், யார் சொல்லல்லா, விளக்கு அணைந்ததுக்கு கூடவா இன்னா லில்லாஹ் சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன். அப்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மூமினுக்கு சிரமத்தை தரக்கூடிய ஒவ்வொன்றுமே துன்பம்தான், அந்த துன்பத்திற்கு கூலியும் உண்டு. நமது உம்மத்திற்கு பெருமா நமது உம்மத்திற்கு தரப்பட்ட இந்த உம்மத்தை முகமதியாவிற்கு வழங்கப்பட்ட மிக பெரும் அருட்கொடை இந்த இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நமக்கு ஏற்படக்கூடிய இந்த துன்பம், அந்த துன்பத்திற்கு கூலி இருக்கிறது என்று சொன்னார்கள். துர்ருல் மன்தூரிலே இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹசரத் சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், நம்முடைய சமுதாயத்திற்கு இழப்புகளின் போது மீள்வதற்கான வார்த்தைகள் முன்னால் உள்ள சமூகத்திற்கும் நபிமார்களுக்கும் வழங்கப்படவில்லை. அப்படி வழங்கப்பட்டிருந்தால் ஹசரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை சொல்லி ஹசரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீட்டிருப்பார்கள். மாறாக யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் தொலைந்த போது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுஃபின் மீது எனக்கு ஏற்பட்டிருக்கிற கை சேதமே என்றுதான் தன்னுடைய துன்பத்தை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்று துருள் மன்தூரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிமார்களுக்கே கிடைக்காத கிடைக்கப்பெறாத ஒரு வார்த்தை நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரினுடைய செருப்பின் வார் அறுந்து போகிறதோ அவரும் இன்னா லில்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிக் கொள்ளட்டும், அதுவும் ஒரு துன்பம்தான் என்று சொன்னார்கள். துருள் மன்தூரிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களோடு இருக்கும்போது அன்னாருடைய கட்டை விரலிலே ஒரு முள் குத்திவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொன்னார்கள். நான் பெருமானாரை நோக்கி பார்த்தபோது சின்ன காயமாக இருந்தது.
அப்போது நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தையும் தாயும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், இந்த சிறிய முள்ளு குத்துவதற்கு கூடவா நீங்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்கிறீர்களே என்று நான் கேட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து புன்முறுவல் பூத்தவர்களாக என்னுடைய தோள்பட்டையிலே மெலிதாக அடித்தார்கள். அடித்துவிட்டு சொன்னார்கள், ஆயிஷாவே, அல்லாஹு தாலா நினைத்தால் சிறியதை கூட பெரியதாக்க முடியும், சிறிய காயத்தை கூட பெரியதாக்கி விடுவான். அதே அல்லாஹு தாலா நாடிவிட்டால் பெரிய காயத்தை கூட சிறியதாக மாற்றி விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த சம்பவம் தைலமியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வு நமக்கு சொல்லக்கூடிய பாடம், ஒரு சிறு முள் குத்தினால் கூட நாம் அல்லாஹ்விடத்திலே தான் சரணடைய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் வாழ்க்கையின் வாயிலாக நமக்கு தெரிவிக்கின்றார்கள். நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், நல்ல விஷயங்கள், நன்மையான காரியங்கள் தவறி போனாலும் நாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். அதே போல நமக்கு வழிகாட்டப்பட்டு இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு முஸ்லிமுக்கு உலகத்திலே துன்பம் இருக்கலாம், உலக வாழ்க்கையிலே துன்பம் சிரமங்கள் இருக்கலாம், ஆனால் வணக்கத்திலே சிரமங்கள் பார்க்கக்கூடாது, மார்க்க விஷயத்திலே சிரமங்கள் பார்க்கக்கூடாது. எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா தஜால் முசீபத்தனா ஃபீ தீனினா என்று, யா அல்லாஹ் என்னுடைய மார்க்கத்திலே எனக்கு முசீபத்தை சிரமத்தை ஏற்படுத்தி விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்திருக்கின்றார்கள். ஆகவே கண்ணியமானவர்களை, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது சந்திக்கக்கூடிய அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது சந்திக்க இருக்கக்கூடிய முசீபத்துகள் நம்மை வந்து அடையும் போது, அதை நாம் சந்திக்கும் போது, எதிர்கொள்ளும் போது நாம் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவ்வளவுதான். இதை மட்டும் சொல்லிக்கொண்டு பொறுமை காத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்தால் நிச்சயம் அல்லாஹ் அல்லாஹ் அந்த முசீபத்துகளை நம்மை விட்டும் நீக்கி அருள்வான். ஆகவே அப்பேற்பட்ட ஒரு நிலையை, மனநிலையை நம் அனைவருக்கும் வல்ல அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.